ஹாய் ஒருவன். ஸோ ஒரு முக்கியமான வீடியோவில் தான் இருக்கும். என்ன அப்படின்னா, 12th standard புது பேட்ச் படிக்கிறீங்க இல்லையா, ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ 11th ஸ்டாண்டர்டுக்கு பப்ளிக் பிரச்சனை இல்லை, சரிங்களா? 11த்துக்குமே சொல்லிடுறேன், 11th ஸ்டாண்டர்டுக்கு பிரச்சனை இல்லைன்னு ஏன் சொல்லணும்னா, ஜஸ்ட் ஃபார் குவாலிஃபைங்காக படிக்கிறீங்க. பட் ஆனால் ஒரு பேசிக் நாலேஜ் கற்றுக்கிறது 11த்தில். 12th standard பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அடுத்தது நல்ல காலேஜ் போகணும் அப்படின்னா நல்ல கட் ஆஃப் எடுக்கணும். முக்கியமாக இன்ஜினியரிங் போகணும், நல்லா கட் ஆஃப் எடுக்கணும். அண்ட் பேராமெடிக்கல் போகணும், கட் ஆஃப் எடுக்கணும். அண்ட் நல்ல ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் போகிறதுக்கு நல்ல டோட்டல் வேணும். இந்த மாதிரி நிறைய எதிர்பார்ப்பீங்க காலேஜ் போகிறதுக்கு. இதை வச்சு நிறைய விஷயங்கள் இருக்குது 12th mark வச்சு. ஸோ அதனால் 12த்துங்கிறது ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இதில் ஒரு நல்ல மார்க் எடுக்கணும்னு நினைப்பீங்க 11த்துலேருந்து 12th போகிறவங்க. இப்போ 10த்துலேருந்து 11th வரவங்க இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் இந்த வருடம் உங்களுக்கு question paper எப்படி செட்டப் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ இது வந்து கொஞ்சம் கசப்பாக தான் இருக்குது இந்த உண்மை. என்னென்னா, முந்தின வருஷம் பார்க்கும்போது 12த்தெல்லாம் பார்க்கும்போது ஒரு சப்ஜெக்ட் கஷ்டமாக கேட்டு, ரெண்டு சப்ஜெக்ட், ஒரு சப்ஜெக்ட் மாடரேட் பண்ணிட்டு ஒரு சப்ஜெக்ட் ஈஸியாக கேட்டாங்க. 2023லேயும் அப்படி தான் கேட்டாங்க. இப்போ இந்த 2025இல் வித்தியாசமாக போன வருஷம் என்ன பண்ணாங்கன்னா, 3 சப்ஜெக்ட்டுமே மாடரேட்டு. அதில் கெமிஸ்ட்ரி ஸ்லைட்லி மாடரேட், மேக்ஸ் நல்லா மாடரேட், அதுக்கப்புறம் ஃபிசிக்ஸ் ஒரே ஒரு கொஸ்டின் ட்விஸ்ட் பண்ணிட்டாங்க, அதுவும் மாடரேட்டுங்கிற நிலைமைக்கு போயிடுச்சு. ஸோ அப்போ எப்படி வேணாலும் இந்த கொஸ்டின் வரும் அப்படிங்கிறது காட்டுறாங்க. இதுதான் உண்மையான விஷயம். அப்போ நம்மளோட ப்ரிப்ரேஷன் எப்படி இருக்கணும் இந்த வருஷம்? கட்டாயமாக இனி வர நாட்கள் நம்ம நல்லா தான் படிக்கணுங்கிறது இங்கே உணர்த்துது. ஸோ நல்லா கேட்டுக்கோங்க. 11th ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், கோர் சப்ஜெக்ட் சொல்லிடுறேன். தமிழ் இங்கிலீஷ் பிரச்சனை வராது. தமிழ் இங்கிலீஷ் ஆல்மோஸ்ட் ஈஸியாக தான் கேட்பாங்க, ஆல்மோஸ்ட் ஈஸியாக தான் கேட்பாங்க, சரிங்களா? அதாவது நமக்கு 90% எடுத்துடலாம் ஈஸியாக. மீதி 1 மார்க்கில் அதை ட்விஸ்ட் வைக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி மேக்ஸ் எப்படி இருக்க போகுது 11த்துக்கு அப்படின்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்க போகுது. வருஷம் வருஷம் மேக்ஸ் ஈஸியாக தான் கேட்குறாங்க, இப்போவும் ஈஸியாக தான் இருக்க போகுது. எந்த ஒரு மாற்ற கருத்து கிடையாது. ஈஸினா நீங்கள் அசால்ட்டாக 90% எடுத்துடலாம். ஒரு 10 மார்க்கு, 10 மார்க்குன்னு சொல்லக்கூடாது, ஒரு 10%, ஒரு 5 மார்க் பக்கம் 1 மார்க்கில் ட்விஸ்ட் பண்ணலாம், இல்லை கம்பல்சரி ட்விஸ்ட் பண்ணலாம், அவ்வளோதான். மித்தபடி இப்போது 12த்துக்கு மேக்ஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கட்டாயமாக இந்த தடவை மாடரேட்டாக இருக்க போகிறதில்ல, கஷ்டமாக இருக்க போகிறதில்ல, ஈஸியாக இருக்க போகுது. எந்தளவுக்கு ஈஸி அப்படின்னு கேளுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்காது. 7 5 மார்க்கில் 6 5 மார்க் எழுதுகிற மாதிரி இருக்கும். சேம் ப்ரொசீஜர், ஒரே ஒரு 5 மார்க்லாம் மேலே ட்விஸ்ட் பண்ணிட்டு கீழே நமக்கு தெரிஞ்ச கொஸ்டின் இருக்கலாம். இந்த தடவை ரெண்டுமே ட்விஸ்டடாக இருந்துச்சு. இந்த கீழே நமக்கு தெரிஞ்ச கொஸ்டின் வந்து மேலே ட்விஸ்ட் அடிச்சுட்டு கீழே வந்து தெரிஞ்ச கொஸ்டினாக இருக்கலாம். அந்த மாதிரி 5 மார்க்கில் எழுதுகிற சாய்ஸ். அப்போ ஈஸியாக தான் இருக்க போகுது. அப்போ 75% ஈஸி, அடுத்து 25% வந்து மாட்ரேட் அப்படின்னு தான் நான் சொல்ல போகிறேன். சரிங்களா? இதில் ஒரு 5% வேணால் மேபி டஃப்பாக கேட்கலாம், அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக தான் இருக்க போது, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இது நான் ப்ரெடிக்ட் பண்ணது கடந்த வருஷங்களில் யோசிக்கும் போது. ஆனால் போன வருஷத்தோட நிலைமை வச்சு பார்க்கும்போது எப்படி வேணாலும் கேட்கலாம் அப்படிங்கிறது ஒரு கட்டம் இருக்குது. ஃபிசிக்ஸ் அப்படிங்கிறத இவங்களுக்கு ஈஸியாக தான் கேட்க போகிறாங்க. ஈஸினா கொஸ்டின்ஸ் வந்து அது இதுன்னு இம்பார்ட்டன்ட் மட்டும் படிச்சுட்டு போகக்கூடாது. ஓரளவுக்கு 10 லெசன் இருக்குன்னா 5 லெசனாவது நீட்டாக படிச்சுட்டு மீதி 5 லெசன்லாம் இம்பார்ட்டண்டாக படிக்கணும். அப்படி அப்போ 90% ஈஸியாக தான் இருக்க போகுது. கெமிஸ்ட்ரி ஈஸியாக தான் இருக்க போகுது. ஏன்னா போன டைம் டஃப்பாக கேட்டாங்க, இந்த தடவை ஈஸியாக தான் இருக்க போகுது. அதே மாதிரி பயாலஜி போன டைம் டஃப்பாக கேட்டால் இந்த தடவை ஈஸியாக தான் இருக்க போகுது. அப்போ 90% 11th should be easy. இந்த தடவை ஒன்றுமே பிரச்சனை இல்லை. பட் இங்கே பாருங்கள், ஃபிசிக்ஸ் என்ன பண்ண போகிறாங்கன்னா ஈஸியாக தான் இருக்க போகுது, டெட் ஈஸியாக தான் இருக்க போகுது, 90%. சரிங்களா? மீதி அந்த 5 to 10% என்னவாக இருக்கும், ஒரு 5 மார்க் பக்கம் 1 மார்க்கில் 2 ட்விஸ்ட்டு வைக்கலாம். கம்பல்சரியில் ப்ராப்ளம் எப்படி வேணாலும் இருக்கலாம், 3 மார்க்லேயும் 2 மார்க்லேயும் தவிர மீதியெல்லாம் ஈஸியாக தான் இருக்க போகுது. கெமிஸ்ட்ரி மாடரேட்டாக தான் இருக்கும், எப்பவுமே அப்படி தான் கேட்குறாங்க. இந்த தடவையும் மாடரேட்டாக தான் இருக்கும். மாடரேட்னா என்னென்னா ஸ்லைட்லி மாடரேட், 85% ஈஸியாக தான் இருக்க போகுது. 15% ஈஸி, 85% மாடரேட். ஸோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஈஸி 15%. மாடரேட்னா அன்எக்ஸ்பெக்டட் கொஸ்டின்ஸ் வரலாம். அன்எக்ஸ்பெக்டட். அப்போ மாடரேட்டான கொஸ்டின் எப்படி தான் இருக்கும். ஏதோ ஒரு கொஸ்டின் மட்டும் லாஸ்ட் கொஸ்டின் சம்மு கேட்கலாம் 5 மார்க்கில், 3 மார்க் 2 மார்க்கில் கம்பல்சரி ஒரு மாதிரி ட்விஸ்ட் பண்ணலாம். மித்தபடி எழுதுகிற மாதிரி ஆப்ஷன்ஸில் உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் தான் கெமிஸ்ட்ரி வரும். அண்ட் பயாலஜி பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் எப்படி வரப்போகுது அப்படின்னா ஈஸியாக தான் வரப்போகுது. அதே மாதிரி சிஎஸ் வந்து ஈஸியாக தான் வரப்போகுது. போன வருஷம் ரெண்டுமே ட்விஸ்ட் பண்ணாங்க, 11thலையும் ட்விஸ்ட் பண்ணாங்க, 12thலையும் ட்விஸ்ட் பண்ணாங்க. அப்போது நம்ம கெமிஸ்ட்ரி பார்த்து பயப்படக்கூடாது, ஐயோ மாடரேட்டாக வரப்போகுதுன்னு. நீங்கள் எல்லா லெசன்ஸ்லேயும் நான் சொல்கிற கொஸ்டின்ஸ் எல்லாம் கவர் பண்ணிங்கன்னா ஈஸியாக தான் இருக்கும். போன வருஷம் சொன்னதை கேட்டோன்னா நிறைய பேர் எழுதுனாங்க, நிறைய பேர் ட்விஸ்ட் பண்ணியுமே எழுத முடியாமல் இருந்தாங்க. சரிங்களா? ஃபிசிக்ஸ் ஈஸியாக தான் வரப்போகுது. மேக்ஸில் ஸ்லைட்லி கை வைக்க தான் செய்வாங்க கட் ஆஃப்காக. எப்படி கை வைப்பாங்க அப்படின்னா ஒரு 5 மார்க்கில் கை வைப்பாங்க, ஒரு 3 மார்க் 2 மார்க் கம்பல்சரியில் கை வைப்பாங்க, 1 மார்க்கில் 2 கை வைப்பாங்க. ஸோ நீ கூட்டி கழிச்சு பாரு, 7 12 மார்க் பக்கம் கை வைக்கிறாங்க. கை வைக்கிறாங்க, எழுத முடியாமலாம் இருக்காது, எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் திங்கிங், அந்த ஸ்மார்ட்டான பசங்க எழுதுனா சென்டம் போடுவாங்க, அந்த மாதிரி இருக்கும், அவ்வளோதான். மித்தபடி பயப்படணும் அவசியம் இல்லை. நமக்கு மோர் ஓவர் ஒரு பப்ளிக் கொஸ்டின் பேப்பரை செட் பண்ணுறவங்க எப்படி செட் பண்ணுவாங்கன்னா பேசிக் இதுதான். ஈஸி 75%, 15% வந்து மாடரேட், அதுக்கப்புறம் 10% கஷ்டம், ஹார்டு. இப்படி தான் அவங்க வந்து செட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஆனால் இப்போல்லாம் ரொம்ப ரொம்ப மாறிடுச்சு எல்லாமே, எப்படி வேணாலும் கேட்குறாங்க. இது வந்து ஒரு யூகமே கடந்த 3 வருஷத்தோடு பார்க்கும்போது. ஸோ அக்கௌண்ட்ஸு காமர்ஸ்க்கு எங்களுக்கு சார், எங்களுக்கெல்லாம் எப்படி வருங்க சார் 11th 12th கேட்டுக்கலாம். போன தடவை அக்கௌண்ட்ஸ் காமர்ஸ்லேயும் கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணாங்க 12த்துக்கு நான் கேள்விப்பட்டேன். 11த்துக்கு அவ்வளோ ட்விஸ்ட் பண்ணல, ஈஸியாக இருந்துச்சு. பட் 12த்துக்கு ட்விஸ்ட் பண்ணாங்கன்னு கேள்விப்பட்டேன். பட் ஸ்லைட்லி ட்விஸ்ட்டு தான். அக்கௌண்ட்ஸ் பக்கா ட்விஸ்ட்டு 11த்தில். ஸோ இந்த தடவை எல்லாமே ஈஸியாக போகுது. 11த்துக்கு வந்து காமர்ஸு, எக்கனாமிக்ஸு, அக்கௌண்ட்ஸு, பிஸ்னஸ் மேக்ஸ் எல்லாமே ஈஸியாக தான் வரப்போகுது. எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் முதல் கொண்டு. ஆனால் ஆர்ட்ஸ் குரூப்பில் 12th ஸ்டாண்டர்டுக்கு accounts maybe slightly twist பண்ணலாம். ஆனால் காமர்ஸு, எக்கனாமிக்ஸு, அதுக்கப்புறம் சிஏ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் மேக்ஸ் ஈஸியாக தான் வரப்போகுது. அதனால் ஒரி பண்ண தேவையில்லை. சயின்ஸ் குரூப்பில் தான் அதிகமாக கை வைக்க வாய்ப்பு இருக்குது. அது கட் ஆஃப் பேசிஸில் இருக்கிறனாலையும் நிறைய இன்ஜினியரிங் போகிறாங்கல்ல, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கிடையாது, அதுக்காக தான் இந்த டெஸ்டிங். ஸோ நிறைய விஷயங்கள் உங்களை புறக்கணிக்கிறதுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் அதை ஓவர்டேக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னும் நல்லா படிக்க ஆரம்பிக்கணும். 11th பண்ண தப்பு 12th rectify பண்ணி நல்லா படிக்க ஆரம்பிங்க. அதுக்காக தான் இந்த வீடியோலாம் போடுறது. நீங்கள் பாட்டுக்கு இதை பார்த்துட்டு ஏதோ சொல்கிறான், கொஸ்டின் பேப்பர் எப்படி பப்ளிக்கில் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடக்கூடாது. நல்லா படிக்கணும் அப்படிங்கிறனால தான் சொல்கிறது. 11th standard பொறுத்த வரைக்கும் இப்போ தான் 10th 11th வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸ்டார்டிங்கில் அப்படியே கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் அப்படியே படிச்சுட்டு அப்படியே போயிடலாம். ஸோ தினத்துக்கும் நம்ம சேனலில் ஒரு வீடியோ வந்துடும். 11th 12த்துக்கு பேஸ் பண்ணி ஒரு வீடியோ வந்துடும். எதிர் கிளாஸ் சீரியஸாக இருக்கலாம், எதிர் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி இருக்கலாம், எதிர் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸாக இருக்கலாம், எப்படி வேணாலும் வரலாம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் எப்படி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு எனக்கு தெரியும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இது இந்த வருஷத்தோட நிலமை நான் நினைக்கிறேன், public exam 2026. So அதனால் எது எப்படியோ நம்ம சைடில் கிளாரிட்டியாக இருந்திருக்கும். நான் சொல்கிற கொஷின்ஸை ஒழுக்கமாக படிச்சிங்கனாலே மோரோவர் ஒரு 95 அபோவ் ஈஸியாக எடுத்துடலாம். சென்டம் கூட எடுக்க முடியும். Thank you. இப்போவும் சொல்கிறேன், 11th பண்ண தப்பு 12th பண்ணாதீங்க. அதே மாதிரி 10th ஏதாவது தப்பு பண்ணியிருந்தீங்க, மார்க் எடுக்க முடியாமல் போச்சுன்னா 11th, 10th விட்டது 11th பிடிங்க. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும்.